ஏய் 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 பரா
ஐயா, எவனோ ஆட்டு தலையை தீக்கிறான்னு நினைக்கிறேன்.
அட உன் தாக்கா இருக்கா ஆட்டு தலையே என் தலை தான் தேய்ச்சி தீச்சுக்கிறேன்.
ஓ, அதான் செம்மறி நாத்தாடிக்குது.
ஏய் ஏய் பொறா, நாம் இப்போ எங்கே வந்திருக்கின்றோம்?
நாங்க தேன் அடிக்க வந்துக்கிறோம்.
எங்கே வந்திருக்கின்றோம்? கொள்ளை அடிக்க வந்திருக்கின்றோம்.
படிப்பதற்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை.
உண்மைதான்.
இந்த அடர்ந்த காட்டில அது அழகாக தெரிகிறது.
ஏய் ஏய் அதோ பார்த்தாய் அடர்ந்த காடு.
என்னது தெரியுதடா? பாடு
ஏய்
தெரியுதா பாரு.
பாரு, அடர்ந்த காடு, அங்கே செல்ல வேண்டும். பார்த்தாயா, அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
பெருமாள் கோயில் அது.
ஏய் அதோ பாரா,
அழகான அம்மன் ஆலயம்.
உண்மைதான்,
ஆட்கள் நடமாட்டமே கிடையாது.
கிடையாது,
விலை உழந்த நகைகளை ஏ சாந்து போட்டு ஏ
களவாட வேண்டும்.
சாந்தி பட்டி ஒரு தந்தன பட்டி எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடித்து ஒரு சேலையை கட்டி இனி நீ வெட்டி கட்டி கலாமா.
ஏய்
ஐயா, அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய விலை உழந்த நகைகளை களவாடலாம் என்று பார்த்தா பார்த்தாயா?
என்னடா பார்த்தால் அதோ பார்த்தாயடா, தன்னை தனிமையிலே ஒரு பெண் செல்கின்றாள்.
இதா
அதோ பண்றா.
யாரோ இன்ட்ரோலுக்கு இழந்து போறாங்க.
அவங்களுக்கு முன்பாக பார்.
ஐயா, ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடம் ஒரு அழகான பெண்ணின் உருவம்.
கிடையாது
அவள் பின்னழகை இப்படி அழகாக இருக்கிறது என்றால் அவள் முன்னழகு ஓடாத ஓடாத.
என்றால் அப்படியா இருக்கும்.
அண்ணனும் தாகத்தோடு அமர்ந்திருக்கின்றார். ஆனால் எங்கு தேடியும் தண்ணீரே கிடைக்கலமா. இருந்தாலும் அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும். இன்னும் சற்று தூரம் சென்றாவது எங்கேயாவது தண்ணீர் தான் தேடி பார்க்கலாமா?
உம்மாடா.
தேன் அழிக்கிற மாதிரி அழிச்சிருவேன். வாடி வாடி அம்மாவோட அம்மால I love you.
அப்படின்னா
டப்பாங் டப்பாங்
எனக்கு தெரியாது.
ஓலை வெட்டுறது.
அப்படின்னா
அடிய போடிய பட்டு நான் விழுந்த வழி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தபடிக்கு போட்டுக்கின மடக்கி.
அடிய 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 போடிய பச்சை சிறு நான்
அடிய பொண்ணு கிட்டவாடி எனக்கு நீ தான் ஜோடி, நீ வேணா போடி. சிலுக்கு சுமிதாவா சிலுத்துக்கிறேன்.
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு பொண்ணுன்னு என்ன நினைப்பாங்க அவங்க?
ஏய், ஏய், அவள் யார்? எந்த நாடு?
கேக்குறேன் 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 உட்காரு.
கேளு, சீக்கிரம் கேளு.
கேக்குறேன் உட்காரு உட்காரு உட்காரு. ஏய் பாப்பா, அம்மா நான் ஒன்னும் பண்ணல கடவுளே.
அம்மா,
அம்மா வந்துக்கிறாங்களா?
அப்பா,
உங்க அப்பா உங்க அம்மாவும் அந்த மூலையில இருக்கிறாங்களா?
அண்ணா.
அண்ணன் எப்போ வந்தான்? மாமா மாமா
ஏய்
டென்ஷன் பத்தாத.
ஏய், சீக்கிரம் கேளுடா, டேய் கேளுடா.
ஏய் ஏன் அழற? ஏன்டி அழற? அம்மால தாலி அர்த்த பசங்க எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி அர்த்தம் தெரியும்.
ஏய், அதை வெளியே சொல்லுவாங்க.
இன்னும் ரெண்டு வாரத்துல தெரிய போகுது
ரெண்டு வாரம்.
ரெண்டு வாரத்தில் மறுபடியும் கம்பெனி இதுன்றாங்க.
இந்த அனந்த கானகத்தில
கம்பெனி ரெண்டு வாரத்தில் இது பண்ணுவாங்களே, யார் யார் எந்தெந்த கம்பெனிக்கு மாறுறாங்கன்னு.
அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார்.
புரட்டாசி மாதத்தில் மாறுவாங்க.
இப்பேற்பட்ட அழகை இதற்கு முன்பாக பார்த்தது கிடையாது. வா வா.
மூணாஞ்சனிக்கு அம்மா மாறுவாங்க.
ஆ சொல்றியா பாப்பா?
பொம்மால சொல்றியா பொம்மால ஊ அவனும் போக மாட்டான், போறவனும்
ஏய் கேட்டியா அவள? யாரு கேட்டியா? டேய் என்னால தாங்க முடியல, கேட்டா சீக்கிரம்.
கட்டை மேல வச்சு தெரிச்சு போடுவேன்.
ஏய் கேட்டா சீக்கிரம் கேளு.
பாத்தியா வந்திருப்பது யாரு தெரியுமா?
யாருடா?
அவர் ஒரு பொட்டொரு
ஏய் பேட்ட பேட்ட ரவுடி.
டென்ஷன் பார்க்காத மச்சான்.
ஏய் சீக்கிரம் கேளு அவள.
சின்னம் கொண்ட சிங்கத்தை சிந்தி பார்க்காத, உம்மால சின்ன பின்னமாகி விடுவா. எங்க ஐயா யார்?
யாரு?
சீர்வதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மான்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி,
சிங்கக்குட்டி, மாட்டுக்குட்டி, புலிக்குட்டி.
தீனி துன்றத்துல பண்ணி
என்னடா சொல்லுங்கிற?
பெருமையை சொல்லுங்கிற.
ஏய்
நம்ம பெருமையை விடு.
ஏய் ஏய் கேளு.
அவ யாருன்னு கேளு. அலராதி அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
கனவுல கூட நடக்காதுடா.
கனவோ நெனவோ, வா கம்முன்னு படு,
எதுக்கு
கம்முன்னு படு. மாமாவை டென்ஷன் பார்த்தாத
ஏய் சொல்றா இல்ல, படு படு.
ஒண்ணு தந்து விடுற?
ஏய் படு.
படுப்பா.
மது. ஏய், அழகான உருவமாக காட்சியளிக்கிறார். இதற்கு முன்பாக இப்பேற்பட்ட சப்பையை பார்த்தது கிடையாது. அழகான உருவம், அதுக்கேத்த பருவம்.
தொடாதீங்க,
ஐயோ தொடாத, எப்படித்தான் அப்பா தொடாத.
உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது
பார்த்தா பயம் வரக்கூடாது, உம்மால பார்க்க பார்க்கத்தான் பயம் வரணும். ஏய் உம்மால உன் பயிர் என்ன?
ஐயா. என் பயிர் தான் ஐயா. ஐம்பது ஐம்பது.
ஐயாரா கேட்டுக்கடா ஒன்பது.
ஏய் யாரு போற?
உன்னை யாருன்னா சொல்லுவாங்களா?
ஏய் ஐயா ஐயா ஐயா, யார பார்த்து என்ன சொல்ல? ஏய்
செத்துடுவேன் நான். ஐயா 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 மாய் படிக்காது.
ஏய் ஏய் அதான் சொல்லிக்கிறேன், கேளவல.
ஐயா, என் பேரு சொன்னா விட்டுடுவீங்களா?
அதுக்கு தான் வந்துக்கிறோமே, விடுவதற்காக வந்திருக்கிறோம்.
எதுக்கு? அப்படியா?
வழி விட்டு விடுவோம்.
ம்,
பேரு உன் ஊரு பேரு
சொல்றேங்க. இங்க வாங்களேன், இப்படி வாங்க, இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க ஐயா.
எங்க? Silent silent silent. முச்சில்லாம தூர போடுதுன்னா
ஆ, இல்ல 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 இல்ல.
என்னண்டவா என்னண்டவா சைலன்ஸ்.
ஐயா, என் பேர் சொன்னா விட்டுடுவீங்களா?
அதுக்கு தாங்க வந்திருக்கிறோம், வழி விடுவதற்காக.
எதுக்கு வழி விட்டுருவீங்களா? இங்க வாங்களேன். என் பேர் என்ன தெரியுமா? என் பேரு வந்து வந்து
வந்து வந்தா
வந்து வந்து
வந்து வந்து
வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து
ஐயோ ஐயோ ஏய் ஐயோ எனக்கு மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
அதேதான்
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 அதேதான் உம்மாவோட அதேதான் ஒரு பேரா? மயிலே மயிலனா இறகு போடுமா? போடுமா? போட.
ஆ தோரம்பாலாம் இவ்வளோ
ஏய், பேரை சொல்ல முடியாது.
சும்மா இந்த தோரெல்லாம் ஒன்றா.
இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க முடியாது.
ம்.
பேரை சொல்லாம உன்னை உயிரோடு விடப்போவது கிடையாது.
ஐயா,
உம்மா பேர் நாடு
என் பேர் தான் வந்து
மூடு வாயு. உம்மால உன் பேர்,
என் பேர் தான்
உம்மால உன் பேர்,
என் பேர் தாங்க
உம்மால
என் பேர் தான்
உம்மால உன் பேர்,
என் பேர் தான்.
உம்மால
ஏய் ஏய் புறா, அவ பேரை கேட்டியா?
கேட்டேன்.
சொன்னாளா? இப்போது உன்னுடைய பேரை கேட்க போறேன்.
என் பேர் தெரியாது.
ஏய், உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர்
முறவாய. உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர்
முறவாய. உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர்
முறவாய.
வாயை மூச்சு சூத்தாடியா சொல்லுவாங்க.
அவளை அடிச்சு அடிச்சு கேட்டா எப்படி சொல்லுவ பேரை?
ஆமாண்டா,
ஏய்
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ வாங்குறடா.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
ஐயா,
உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊனை அதை விட அழகு, உனது மூக்கும் அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு, உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு. அதையெல்லாம் விடு. தன்னந்தனி காட்டுக்குள்ள,
தன்னந்தானே காட்டுக்குள்ளே ஜோடி ராம குட்டிக்குள்ளே
ஏய் தன்னந்தனி,
குட்டிக்குள்ளே மாமா இவ பக்கத்தில்.
ஐயா சார் பண்ணுங்க ஐயா, சார் பண்ணுவா அதான்.
ஏய், உயரமே எத்தனை ஏண்டா உனக்கு இந்த வேலை?
ஆளை பார்த்து எடை போடக்கூடாது, ஆளா முக்கியம்.
ஏ, மூளைதான் முக்கியம். நான் பாத்துக்கிறப்போ.
ஐடி மச்சான்.
ஏய், அவளை எனக்கு பணிய வேணும். டேய், அவ எனக்கு வேணும்.
சரிங்க,
ஏ,
நீங்களா ஆசைப்படுறீங்க, இதை விட்டு வேற எதுவும் கிடைக்காது.
ஆசைப்பட்டு விட்டேன். ஏய், அவள் மீது ஆசைப்பட்டு விட்டேன். கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும்.
இங்க தாண்டி வர, அங்க போக மாட்டான்.
ஏய், சொல்றா டேய்.
நல்லா தலைவர் தலைவர் என்ன போடு என்ன போடு,
தலைங்க. ஏ, இங்க கூட இருக்குது என்ன? என்ன என்ன இது?
கோகனட் ஆயில் அப்படி போ.
போக்குற டாயிலு. சொல்லு.
நல்லா அழகா நில்லு.
ஏ,
அவளை பார்த்து அழகா ரெண்டு வார்த்தை பேசு, நல்லா பேசு.
என்ன என்ன வார்த்தை? எப்படி பேச வேண்டும்?
ஹலோ மேடம்,
டேய், ஆங்கிலம் தெரியாது எனக்கு.
தெரியாதா?
தெரியாதுடா.
இப்ப எதுக்குடா வரையா?
ஏ, தெரியாதுடா எனக்கு.
நான் கத்து தரேன் ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசினா போதும், அவ ஓடி அந்த கட்டி பிடிச்சி மட்டும் முத்துருவான்.
ஏ, ரெண்டே வார்த்தை. ஏ, அடடே, சொல்லு.
Yes no,
Yes no yes no no.
நல்லா அழகா எஸ் நோ.
அழகா. எஸ் நோ. ஓ.
அவளை மூக்குல சேருவான் விட்டு போ.
ஏ, எப்படிடா சொல்லணும் டேய்?
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல, எஸ் இல்லைன்னா நோ.
அவன் எதை கேட்டாலும் எஸ் நோ.
அப்படி இரு.
ஏ
தங்கச்சி
சொல்லுங்க அண்ணா.
தங்கச்சி, இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் நான் சொல்ற மாதிரி அவளை கேட்டா போதும்.
அண்ணா தப்பிக்கணும் அண்ணா. அண்ணா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேண்ணா, சத்தியமா கேக்குறேன்.
உண்மையாக சத்தியமாக. ஏங்க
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 ஏங்க கத்தி கிடக்குறாங்க. ஏங்க
நீங்க அமைதியா இந்த மாதிரி கத்திங்க என்ன பண்ணுவா? விறுவிறுப்பா இல்லைன்னா இன்னும் பாதி சாப்பிட்டு வா விறுவிறுப்பு. ஏங்க நீங்க இவ்வளவு ஒரு அழகா இருக்கிறீங்களே, என்ன கேள்வி முன்ன கேட்டாங்க.
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே.
நீங்க இவ்வளவு ஒரு சும்மானா சொல்லி தாடி அறக்கும்.
அவன் அழகாவே இல்லையா?
ஏ ஏ வேலை இருக்கிறேன்.
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டேன்.
வழி விட்டுடுவான்.
எங்க எங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
ஆ, எனக்கு ஏ, நான் அழகா இருக்கேன்.
வந்துட போற.
நீங்க என்ன ஆம்பளையா?
ஏ, No no no.
என்னவோ நட்டு மட்டம் என் பேரை எடுத்து கேட்டீங்களா?
ஏ சரியா சொல்லிட்டேன்.
கேட்டேங்க.
அடுத்த வார்த்தை அழகா நின்றா பாடு, அழகா நில்லு.
அடுத்த வார்த்தை
ஏ ஏ நிக்கிறேன்.
நீங்க என்ன பொட்டியா?
நீங்க என்ன அப்படின்னா நீங்க என்ன பொட்டையா?
ஏ எஸ் எஸ் எஸ்
வலி அமெரிக்காக்கார கத்த உங்ககிட்ட அடாடாடா எல்லாம் சிரிக்கிறாங்க பாரு.
என்கிட்ட ஏ
பொறாம நீ இங்கிலீஷ் பேசுறன்னு.
பொறாமை பொறாமை ஆயிடுச்சு.
அப்படி அழகா நில்லு.
ஏ ஏ சொல்லு.
தலைவர் தலைவர் என்ன போடு என்ன போடு.
ஏ ஏ ஏ ஏ
மோகன நின்றா. உங்க அம்மா எங்க அம்மாவை தான் வருவே நீ.
உங்க அம்மா
உங்க அம்மா உன்னை ஒருத்தனுக்கு தான் பெத்தாங்களா?
உங்க அம்மா அப்ப உங்க அம்மா எத்தனை பேருக்கு?
எங்க அம்மா தான் கேட்கற பொட்டாடிய.
கண்ணே ஏ ஏ
ஐயா உங்க அம்மா உங்களை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாங்களா?
நோ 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 என்னடா
பொழுது வெஞ்சா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்க போறோம்.
நானு
இந்த பணத்துக்கு அவங்க அம்மா வேணா
என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? ஏய், சரியா சொல்றா?
கேட்டீங்களா?
கேட்டேங்க.
அப்படின்னா நீங்க கிராஸா?
அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏ எஸ் எஸ் எஸ்.
உன்னை அடிக்கிறதா அடிக்க கூடாதா?
என்னடா?
எஸ் என்னப்பா, நோன்னா என்ன?
ஆமா.
இல்ல
ஆம்பளையான்னு கேக்குறேன்.
டேய், இதுக்கு தான் ஆரம்பத்தை சொன்னல.
மூத்தம் பையன் வாங்கி கொடுறா.
ஏய், போடா.
லவ் கேக்குற லவ் செத்துடுறா பாடி.
ஏய், நான் பாத்துறேன் போடா. டேய்
ஐயா போலாமா நானு?
ஏய், அம்மா போவதற்கா வந்துக்கிறோம்.
ஏய் கண்ணே, இந்த அழுத காலகத்திலே கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஆனால்